வணக்கம் Youtube நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி ஒரு computer இல் இருக்க டேட்டாபேஸை நம்ம கலெக்ட் பண்ணுறது. உதாரணத்துக்கு மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ், ஃபோட்டோஷாப் இந்த மாதிரிலாம் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். அதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம். அந்த ரிஜிஸ்டர் கீ வந்து எடுக்க முடியாது. அதை எப்படி நம்ம எடுக்கிறது? அதே மாதிரி ஒய்ஃபை பாஸ்வேர்ட்ஸ் எப்படி எடுக்கிறது? இப்போது உதாரணத்துக்கு மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் இல்லைன்னா குரோம் அந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதில் வந்து பாஸ்வேர்டு சேவ் பண்ணியிருப்போம், யூசர் நேம் பாஸ்வேர்டு சேவ் பண்ணியிருப்போம். அது வந்து எப்படி நம்ம அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வெளியே எடுக்கிறதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க டுட்டோரியலுக்கு போகலாம். இந்த சாஃப்ட்வேர் தாங்க நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இதனுடைய சாஃப்ட்வேர் லிங்க் வந்து கீழே உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதான் உங்கள் சாஃப்ட்வேர். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாஃப்ட்வேர் வந்து எல்லா டேட்டாபேஸையும் எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த டேட்டாபேஸை நம்ம எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறது அப்படின்னா, computer ஓப்பன் பண்ணிக்கோங்க. சியில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸில் பிசி இன்ஃபர்மேஷன் hacker இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நோட் பேடில் உங்கள் ஃபைல்லாம் வந்து சேவ் ஆகிடும். நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னா இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுடைய இது வந்து தெரியும். இதுதான் பாஸ்வேர்டு. ஒய்ஃபை ஒய்ஃபைக்கு பாஸ்வேர்டு போட்டிருக்கோம். ஆஸ்கி கீழே போட்டிருக்கேன். ஆஸ்கி கீ எக்ஸா இருந்ததுன்னா இன்றைக்கி எது வேணுமோ அதை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ப்ராடக்ட் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரருக்கு இந்த ப்ராடக்ட் ஐடி, இது ரிஜிஸ்டர் கீ. அதே மாதிரி மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸுக்கு இது ப்ராடக்ட் ஐடி, இது ப்ராடக்ட் கீ.
இது டூ தௌசண்ட் செவனுக்கு, இது டூ தௌசண்ட் த்ரீக்கு அதே மாதிரி. இந்த ஃபோட்டோஷாப், ஃபோட்டோஷாப்புக்கு ப்ராடக்ட் கீ இதுதான். Windows seven ultimate product I D இது, இது வந்து ப்ராடக்ட் கீ. இந்த மாதிரி வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கிற டீட்டெயில்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வெப் ப்ரௌசரில் பண்ணியிருக்கிறது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது வந்து சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி அதை மூலியமாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறது. இதுவே வந்து நம்ம யூஎஸ்பி மூலியமாக இப்போ வேறு ஒரு சிஸ்டமில் போடுறீங்க அப்படின்னா அதை நான் இன்ஸ்டால் பண்ணாமலே அதனுடைய இன்ஃபர்மேஷன் நான் கேதர் பண்ணோம் அப்படின்னா அது யூஎஸ்பி பென்ட்ரைவ் மூலியமாக பண்ணலாம். அதுக்கான அது எப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.